தேசிய இயக்க பாடல்கள், Bharathiyar, read by Ramani. This is a Ramani audiobooks recording. பாரதியாரின் தேசிய இயக்க பாடல்கள். இவ்வொலி நூலில் சுதந்திரம், தேசிய இயக்கப் பாடல்கள் என்ற தலைப்புகளின் கீழ் அமைந்த பாடல்கள். ஒலிநூலாக்கம் ரமணி. சுதந்திரம், சுதந்திரப் பெருமை. வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் பின்னர் வேறொன்று கொள்வாரோ என்றும் ஆறு அமுதுண்ணுதற்காசை கொண்டார் கள்ளில் அறிவைச் செலுத்துவாரோ. வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் பின்னர் வேறொன்று கொள்வாரோ. புகழு நல்லறமே என்று எல்லாம் வேறும் பொய் என்று கண்டாரேல் அவரை எழுவரும் ஈனத்தொண்டி இயற்றியும் வாழ்வதற்கு இச்சையுற்றிருப்பாராம். வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் பின்னர் வேறொன்று கொள்வாராம். பிறந்தவர் யாவரும் இறப்பதுறுதி ஏனும் வெற்றியை அறிந்தாரேல் மானந்தோரந்தரமருந்தும் பின் உயிர் கொண்டு வாழ்வது சுகமென்று மதிப்பாராம். வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் பின்னர் வேறொன்று கொள்வாராம். மானுட ஜென்மம் பெறுவதற்கரிதேனும் வாய்மையை உணர்ந்தாரேல் அவர் ஊனூடல் தீயினும் உண்மை நிறைதவர உடன்படுமாறுளதாம். வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் பின்னர் வேறொன்று கொள்வாராம். விண்ணீர் இரவிதனை விற்று விட்டவரும் போய் மென்மீனி கொள்வாராம். கண்ணினும் இனிய சுதந்திரம் போனபின் கைகட்டி பிழைப்பாராம். வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் பின்னர் வேறொன்று கொள்வாராம். மண்ணில் இன்பங்களை விரும்பிச் சுதந்திரத்தின் மாண்பினை இழப்பாராம். கண்ணை இரண்டும் விற்று சித்திரம் வாங்கினால் கைகொட்டிச் சிறியாராம். வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் பின்னர் வேறொன்று கொள்வாராம். வந்தே மாதரம் என்று வணங்கிய பின் மாயத்தை வணங்குவாராம். வந்தே மாதரம் ஒன்றே தாரகம் என்பதை மறப்பாராம். வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் பின்னர் வேறொன்று கொள்வாராம். சுதந்திரப் பயிர். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்ப.
Sample complete. Ready to continue?